நம்ம திருப்பூர் சுப்ரமணியம் வந்து இப்போ ஒரு அதிரடியான பேட்டி ஒன்று கொடுத்துருக்காரு. அந்த பேட்டியில் மதராசி படத்தோட வசூல் பற்றியும் கூலி படத்தை பற்றியும் சில விஷயங்கள் பேசியிருந்தார். சிவகார்த்திகேயன் நடித்த மதராசி திரைப்படம் வெளியாகி மூன்று நாள் ஆச்சு. மூன்று நாளில் மதராசி திரைப்படம் நல்ல ஒரு வசூலை பெற்றிருக்கு, ஒரு லாபகரமான படமாக தான் அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத பற்றி திருப்பூர் சுப்ரமணியம் பேசிகிட்டு இருந்தார்.
மதராசி அதே மாதிரி இன்னைக்கு வரைக்கும் நல்லா இருக்கு. நாலு மூணு நாள் ஆச்சு, மூணு நாள் நல்ல வசூல் தான்.
அது மட்டும் இல்லாமல் சூப்பர் ஸ்டாருடைய கூலி திரைப்படமும் சரி, இந்த சிவகார்த்திகேயன் நடித்த மதராசி திரைப்படமும் சரி, யாருக்கும் எந்த நஷ்டமும் வராது. தியேட்டருக்காரங்க எல்லாருக்குமே ஒரு மிகப்பெரிய லாபம் தான் கிடச்சிருக்கு. தயாரிப்பாளருக்கு எவ்வளோ லாபம் கிடச்சிருக்கு அப்படிங்கிறது தயாரிப்பாளருக்கு தான் தெரியும், வேறு யாருக்கும் தெரியாது. பட் எங்கள் எல்லாருக்குமே இந்த ரெண்டு படங்களுமே ஒரு மிகப்பெரிய லாபகரமான படங்கள் தான் அப்படின்னு திருப்பூர் சுப்ரமணியன் சொல்லியிருந்தார்.
அந்த கூலி மதராசிலாம் பார்த்தீங்கன்னா நிச்சயமா யாருக்கு எந்த விதமான நஷ்டம் இல்லை. அந்த மாதிரி ஸ்டாண்டர்ட் படங்கள் தான். லாபம் எவ்வளவு வந்திருக்குங்கிற தயாரிப்பாளருக்கு மட்டும் தான் தெரியும். தய பணம் போட்டு தேர்வு உரிமையாளர்களுக்கோ அதனால யாருக்கும் பெரிய நஷ்டத்தை உண்டு பண்ணாத படம் அல்ல இந்த ரெண்டு படமும்.
மேலும் இன்னொரு கேள்வி கேட்டாங்க, கூலி படத்தோட வசூலை மதராசி முறியடிக்குமா அப்படின்னு. இதை எந்த அர்த்தத்தில் அந்த பத்திரிகையாளர் கேட்டாருன்னு தெரில, கேட்கும்போதே காமெடியாக தானே இருக்குது. கூலி படத்தோட வசூலில் பக்கத்திலேயே மதராசி போகாது, அதெல்லாம் நினைக்கவே வேண்டியதில்லை அப்படின்னு திருப்பூர் சுப்ரமணியம் சொல்லிட்டார். இது எல்லாருக்கும் தெரியும், குழந்தைக்கு கூட தெரியும். கூலி படத்துடைய வசூல் அப்படிங்கிறது பிரம்மாண்டமான வசூல். அந்த படத்தோட வசூல் கிட்ட மதராசி திரைப்படம் எப்படி போக முடியும்?
இப்ப கூலி படத்தோட வசூலை மதராசி முறியடிக்குமா?
அதெல்லாம் நினைக்கவே வேண்டியதில்லை, அது பக்கத்திலேயே போகாது.